சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய ஒற்றை திரைப்படம், எத்தனை தடவை பார்த்தாலும் கொஞ்சம் கூட சலிக்காத ஒரு படம் ஒரு படம் சொல்லுங்கன்னு சொல்லி எந்த ரசிகர்கிட்ட நம்ம கேட்டாலும் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமாக இந்த படம் வந்து கண்டிப்பாக எப்போவுமே இருக்கும். பாஷா இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு சன் டிவியில் பாஷா திரைப்படம் ஒளிபரப்புறாங்க. எல்லாருமே ரொம்ப ஆவலோடு இருக்காங்கன்னு தான் சொல்லணும், குடும்பத்தோடு உட்காந்து வந்து பார்க்கறதுக்கு. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வந்த படம், கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது ஆண்டுகளாச்சு. இருபத்தொம்போது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போவும் ஒரு படத்தை வந்து ப்ரைம் டைமில் வந்து ஒளிபரப்புறது அப்படிங்கிறதெல்லாம் சூப்பர் ஸ்டாருடைய படத்தை தவிர வேறு யாருடைய படத்துக்கும் இது மாதிரி ஒரு சிறப்பு வந்து கிடையவே கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே இப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு பவர் வந்து இருக்குது சூப்பர் ஸ்டாருடைய படத்திற்கு தான். அதுவும் பாஷானா டிவியில் போட்டாச்சுன்னா அது வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு ஃபீலிங் அது. அதுவும் சாயங்காலம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ப்ரைம் டைமில் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கும்போது அது ஒரு வேறு மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸ் எல்லாருக்குமே வந்து ஏற்படும். ஏன்னா இந்த படம் வந்து சன் டிவியில் ஒளிபரப்ப ஆரம்பித்த காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் எத்தனையோ நூறு முறை வந்து இந்த படத்தை நம்ம சன் டிவியில் பார்த்துருப்போம், உட்காந்து சன் டிவியில் பார்த்துருப்போம், கே டிவியில் வந்து நம்ம வந்து பார்த்துருந்துருப்போம். ஆனால் ஒவ்வொரு முறை பார்க்கும்போதுமே ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீலிங்கை வந்து கொடுக்குறதுன்னா அது பாஷா திரைப்படம் தான். அதுக்கு காரணம் அதோடைய அந்த விறுவிறுப்பான ஸ்க்ரீன் ப்ளே, பாடல்கள், அது மாதிரி மாஸ், நகைச்சுவை, சென்டிமெண்ட் எல்லாமே சரியான விகிதத்தில் பாஷா திரைப்படத்தில் வந்து இருக்கும். அது மாதிரி எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் கூட வந்து சொல்லியிருந்திருப்பாங்க, பாஷா வந்து உண்மையாகவே ஸ்க்ரீன் பிளேயில் ரொம்ப ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு திரைப்படம் நிறையா படங்களுக்கு அப்படின்னு சொல்லி எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் சொன்னதாக சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் சொல்லியிருந்திருக்காங்க. சூப்பர் ஸ்டார்ட்ட சுஜாதா அவர்களே வந்து சொல்லியிருந்திருக்காங்க இந்த விஷயத்தை. அது மாதிரி பாஷா படத்தில் வரக்கூடிய வசனங்கள், பாலகுமாரன் அவர்களுடைய அந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் இந்த நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்துலேயும் சண்டை வெறி ஊறி போன ஒருத்தனால தான் இப்படி அடிக்க முடியும், இந்த மாதிரியான வசனங்கள் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி. வாழ்க்கையில் பயம் இருக்கலாம், ஆனால் பயமே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட நச்சு நச்சு வசனங்கள். அதுமாதிரி ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் அந்த ஓப்பனிங் சாங்காக இருக்கட்டும், அதுமாதிரி அதே மெட்டில் வந்த பாஷா பாரு சாங்காக இருக்கட்டும், அந்த ஃப்ளாஷ்பேக்கில் சூப்பர் ஸ்டார் வந்து அப்படியே அந்த பாஷா கெட்டப்பில் நடந்து வரும்போது அந்த ஓப்பனிங் ஸ்டெப்ஸில் அதெல்லாம் இப்போ பார்த்தாலும் சில்லறையை சிதற விடுவோம். அது மாதிரியான ஒரு ஃபீலிங் எல்லாத்தையுமே நம்ம இன்றைக்கி மறுபடியும் பெற போகிறோம் சன் டிவியில் பார்த்து. அதனால் எல்லாருமே கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள் பார்த்து. எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க நீங்கள் பாஷாவை இன்றைக்கி வந்து குடும்பத்தோடு பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுமாதிரி எத்தனை பேர் பார்க்க போகிறீங்க இன்றைக்கி ஃபேமிலியோட பாஷா திரைப்படத்தை உட்காந்து அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.